அடுத்த வருடம் நம்ம சிஓ சார் சொன்ன மாதிரி எக்ஸ்பனன்ஷியலாக போகிறேனோ இல்லையோ, கண்டிப்பாக மற்றும் ஒரு தமிழ் புத்தகம், அதை பற்றி சிறப்பாக பேச நம்ம ஐயாவே வருவாங்க இங்கே. இதே பள்ளியை வந்து நமக்கு திரும்ப திரும்ப கொடுத்துட்ருக்கிற இந்த தாளாளர் பார்த்தசாரதி ஐயா அவர்களையும் இந்த நேரத்தில் மிக தாழ்மையுடன் வணங்கிக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு அமைப்பு இந்த பள்ளி. இந்த பள்ளி வந்து எனக்கு நிறைய கௌரவத்தை கொடுத்துருக்கு. அதனால் எனக்கு இங்கே நிகழ்ந்தாதான் எனக்கு வந்து ஒரு திருப்தி அப்படிங்கிறனால எங்கெல்லாம் யோசித்தாலும் திரும்ப திரும்ப எனது மனம் வந்து இதே பள்ளிக்கு தான் வருது திரும்ப. அதனால தான் இந்த இது நடந்துகிட்ருக்கு. இது வருட வருடம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் சார்பாக இறைவனையும் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய அன்பை நான் ஆராதிக்கிறேன், உங்களுடைய ஆலோசனையை நான் வரவேற்கிறேன், உங்கள் இன்சொல்லால் இன்புறுகிறேன், உங்கள் ஈடில்லா நட்பை எனதாக்குகிறேன், உங்கள் உபசரிப்பினால் உவகை அடைகிறேன், உங்கள் ஊக்கத்தினால் நான் உற்சாகம் அடைகிறேன், உங்கள் எண்ணங்களை மதிக்கிறேன், உங்கள் ஏற்றமிகு செயலினை கண்டு வியக்கிறேன், ஐயமில்லா ஆதரவினால் நானாக இருக்கிறேன், ஒற்றுமையை வழி தொடர்கிறேன், ஓங்கார ஓசையில் உங்களுடைய கர ஓசையில் மனம் குளிர்கிறேன், ஔடதமாய் உங்களது விமர்சனங்களையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஸோ அடுத்த புத்தகம் விரைவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.